தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நேற்றுக்கு நடந்து முடிஞ்சது பார்த்தீங்களா இந்திய குடியரசு தின அணிவகுப்பு நிகழ்ச்சி. இதை நீங்கள் ஃபுல் பிளேஜாக பார்க்க முடியலையே அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஹைலைட்ஸை ஃபுல்லாக கொண்டு வந்திருக்குங்க. ஒரு ஒரு காட்சியும் வேற லெவலில் இருக்கும். நம்ம இந்தியாவோட முப்படைகள் இருக்குல்ல, இதோட பலத்தை உலகம் முழுக்க பறைசாட்டி இருக்கும் பாருங்க. அந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். 77வது இந்திய குடியரசு தின அணிவகுப்பு விழா நம்ம டெல்லியில் கோலாகலமாக ஆரம்பிச்சுது. பொதுவாக எப்படி ஆரம்பிக்கும்? பிரதமர் அவர்கள் அப்படியே கிளம்பி வருவாங்க. வர்றவர் நம்மளோட பிரேவ் ஹீரோஸ் இருக்காங்களே, நம்ம நாட்டை பாதுகாக்க நமக்காக உயிர் நீத்த வீர தியாகிகள், அவங்களுக்கு ட்ரிபியூட் பண்ணிட்டு எப்பவுமே அந்த ஈவெண்ட் ஆரம்பிப்போம். அதே ட்ரிபியூட் பண்றதா இந்த முறை நடந்துச்சு. பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில், அவர் கூடவே முப்படைகளோட தலைமை தளபதிகளும் வந்திருந்தாங்க. நாம் இதுக்கு முன்னாடி கணிச்சிருந்தோம்ல, இந்த முறை 2 ஐரோப்பிய தலைவர்கள் வராங்க நம்ம குடியரசு தின விழா ஃபுல்லாக கெஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பேரும் வந்தாங்க இந்த முறை. அது கன்ஃபார்ம்டாக நடந்துச்சு. ஒரு பக்கம் யூரோப்பியன் கமிஷனோட தலைவரான உர்சலா அவர்கள், இன்னொரு பக்கம் யூரோப்பியன் கவுன்சிலோட தலைவரான கோஸ்டா அவர்கள், 2 பேரும் வந்தாங்க. பொதுவாக பிரசிடென்ட்டும், அதாவது நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இருக்காங்களே, இவங்களும் விருந்தினர்களும் இந்த லிமோசின்ஸில் வந்து தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த முறை என்ன தெரியுமா வித்தியாசமாக நடந்திருக்கு? இந்த ஹார்ஸ் கேரேஜ் இருக்குது பார்த்தீங்களா, குதிரை பூட்டிய ரதம்னு வச்சுக்கோங்க. அந்த ரதத்தில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் அவர்கள், இன்னொரு பக்கம் இந்த 2 சீஃப் கெஸ்ட்டும் அமர்ந்திருந்தாங்க. இவங்க 3 பேரையும் சுமந்தபடியே தான் அந்த ஹார்ஸ் கேரேஜ் அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சுது. ஆக்சுவலாக இந்த ஹார்ஸ் கேரேஜ் இருக்குல்ல, இந்த வழக்கம் பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்தியாவில் இருந்துச்சு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்திரா காந்தி அவர்கள் இருந்தாங்களே, அப்போ வரைக்கும் முன்னாடி இருந்துச்சு. ஆனால் இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிற்பாடு அந்த ஹார்ஸ் கேரேஜ் மெத்தட் இருக்கு பாருங்க, இந்த கெஸ்ட்டுகளை ஃபுல்லாக அழைச்சிட்டு வருது இதில் வச்சு அந்த தலைவர் கூடயே, அந்த விஷயத்தை அப்படியே மரபுலேருந்து தூக்கிட்டோம். ஏன்னா செக்யூரிட்டி கான்சனுக்காக நாம் அதை தூக்கியிருந்தோம். இதுக்கப்புறம் இந்த ஒரு லெகசியை கடந்த 2024 வருஷம் திரும்ப நம்ம கொண்டு வந்தோம். இப்போ 2026 பார்த்தீங்களா, கெஸ்ட்டுங்க உட்பட எல்லாரையுமே அந்த ரதத்தில் வச்சு நாம் அழைச்சிட்டு வர மாதிரி பாதுகாப்புல நாம மேலே வந்திருக்கோம். இதைத்தான் இங்கே மாறுதட்டி சொல்லிக்கணும்.
Mounted warriors astride his charger Meghdoot. Astride Arya, the presidential buggy, a symbol of India's rich history, traditions and culture.
Kartavya பாத், ஒட்டுமொத்த உலக நாடுகளோட கண்ணும் இந்த பாத்து மேலதான். பரேடு அங்கே ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாரும் ஆல் செட் பண்ணிட்டாங்க. நம்ம தேசிய கீதம் பாடப்படுது. 21 குண்டுகள் முழங்க அப்படியே ஒன்று ஒன்றா அங்கே இனிஷியேட்டும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹெலிகாப்டர்ஸ், சில ஹெலிகாப்டர்ஸ் அப்படியே பறக்க ஆரம்பிச்சு அங்கே வந்திருந்த மக்கள் சார்ந்தும் இந்த பாத்து சார்ந்தும் மலர்களை தூவுச்சு. இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நேஷனல் ஆந்தம், கன் சல்யூட், இது கூடவே மலர்கள் தூவப்படுறதெல்லாம் பார்த்துட்டீங்களா? அடுத்தது இந்த யூரோப்பியன் யூனியனை ரெப்ரசன்ட் பண்ணுற கண்டிஜென்ட் இந்த இடத்துல வந்ததை பார்க்க முடிஞ்சது. 3 ஜிப்சிஸில் பேஸ் பண்ணி அந்த கண்டிஜென்ட் வந்துச்சு. நம்ம மட்டும் அங்கே அணிவகுப்பில் இல்லை, இந்த கெஸ்ட்டோட தரப்புலேருந்து வர மாதிரி யூரோப்பியன் யூனியன் லீட் பண்ணுற மாதிரி ஒரு கண்டிஜென்ட் வந்துச்சு. இது ஆக்சுவலாக இந்தியா அண்ட் யூரோப்பிய யூனியனோட ஒற்றுமை இருக்குல்ல, இதோட அடுத்த கட்டமான வளர்ச்சி போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா. ட்ரேடை பேஸ் பண்ணி மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோஸில் பேசுவோம். இது எல்லாத்தையும் உலகத்துக்கு பறைசாற்றுற மாதிரி தான் இந்த ஒரு காட்சியை பார்க்க முடிஞ்சுது. நாம இதை பார்த்து சந்தோஷப்படுறோம், எல்லாரும் சந்தோஷப்படுறோம். அமெரிக்கா இதை பார்த்து சந்தோஷப்பட நினைக்கிறீங்க, வயிறு எரிவாங்க. ஏன்னா நம்ம இல்லைன்னா இந்தியாவுக்கு வேறு ஆளே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்க அமெரிக்கா. ஆனால் யூரோப் இவ்வளோ தூரம் நம்ம க்ளோஸ் ஆகுறாங்களே அமெரிக்கா கிட்ட முறைச்சிக்கிட்டதுனால இவங்க. ஸோ இதை பார்க்குறப்ப அமெரிக்கா கடுப்பாகாமையாக இருக்கும். ஒர்சலா ரொம்ப சீரியஸாக இந்த ஒரு காட்சியை வாட்ச் பண்ணாங்க அவங்களோட கண்டிஜன் வரும்போது.
The permanent military body within the EU's institutional framework. The left side gypsy, aligned alongside the first, carries the flags of the EU Naval Force Atalanta and the EU Naval Force Aspide.
இதுக்கப்புறம் அட்டாக்கிங் ஹெலிகாப்டர்ஸ் இருக்கு பாருங்க நம்ம கிட்ட. உதாரணத்துக்கு இந்த ருத்ரா, அப்பாச்சி, இந்த ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் அட்வென்ச்சரஸாக ஆரம்பிச்சு வச்சுங்க. எல்லாம் வாயை பொளந்து பார்த்தாங்க. அப்புறம் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்குல்ல, இது ஒன்று ஒன்றா அணிவகுத்து வர ஆரம்பிச்சுது. குறிப்பிட்டு சொல்லணும்னா S-400, இது கூடவே சக்திபானு, தனுஷ், அப்புறம் பிரம்மோஸ் எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சுதாங்க. இண்டிஜினியஸ் ட்ரோன்ஸ், இந்தியா டிஃபென்ஸ் செக்டாரில் யாருமே நம்பி இருக்கக்கூடாது, டிபெண்ட் பண்ணியிருக்க கூடாதுன்னு ஒரு பெரிய கனவு சுமந்துக்கிட்டு இருக்கோம்ல, அதில் கிடைச்சிருக்க மிகப்பெரிய வெற்றியே நம்ம உள்நாட்டுக்குள்ளேயே முழுக்க முழுக்க தயாராகிட்டு இருக்க பல ஆயுதங்கள் தான். அதில் முக்கியமாக ட்ரோன்ஸ் சொல்லலாம். இந்த ட்ரோன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா சூர்யாஸ்திரா, இதை பற்றி சொல்லணும்னாக்கா இந்தியா உருவாக்கியிருக்க first multi calibre rocket launcher சிஸ்டம்னா அது இந்த சூர்யாஸ்திரா தான். இந்த சூர்யாஸ்திராவையும் இந்த ஒரு பரேடில் பார்க்க முடிஞ்சுது.
शक्तिबाण और दिव्यास्त्र वाहन भारत की नई पीढ़ी के मानव रहित वॉरहेड शस्त्रागार को शक्तिबाण और दिव्यास्त्र वाहनों के माध्यम से।
இந்த பரேடில் பல பேரோட கவனத்தை ஈர்த்த, நிறைய பேர் என்ஜாய் பண்ணி பார்த்த ஒரு கண்டிஜென்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹிம் யோதான்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஜென்ட் தான். அதாவது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான டெரைன் இருக்குல்ல, சியாச்சின் மாதிரி நிறைய பனிப்பாறைகள் சூழ்ந்த அங்கெல்லாம் மனுஷங்க தங்குறதே பெரிய கஷ்டம். ஒரு நாள் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அங்கே வருஷ கணக்கில் தங்கி நம்ம நாட்டு மக்களை பாதுகாத்துட்டு இருக்காங்க எல்லையோடு சேர்த்து. அப்பேற்பட்டவங்களும் அணிவகுத்து வந்ததை இங்கே பார்க்க முடிஞ்சது இந்த ஹிம் யோதா கண்டிஜென்ட்ல. இல்லை என்னன்னா கேமல்ஸு, டாக்ஸு, அப்புறம் இந்த சான்ஸ்காரி பாயிண்டஸாக இருக்கட்டும், அப்புறம் பிளாக் கைட்டாக இருக்கட்டும், இது போல் மற்ற உயிரினங்களே கூட்டு வந்தாங்க. அதுவும் அந்த டாக்ஸ்லாம் நட போட்ட அழகு இருக்கே, கண்ணில் ஒத்திக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதுவும் கையில் அந்த பறவையை வச்சுக்கிட்டு ரொம்ப கம்பீரமாக இருந்துச்சுங்க அதெல்லாம் பார்க்கறதுக்கு அந்த இடத்துல. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் அங்கே எக்யூப் பண்ணப்பட்டிருக்கு. இது கூடவே புல்லட் ப்ரூஃப் வேறு, வேற லெவலில் இருக்குல்ல அந்த சம்பவம்லாம். இவங்க எல்லாருமே சைலண்ட் வாரியர்ஸ். நம்ம மனுஷங்க மட்டும் தான் நம்ம நாட்டுக்காக இவ்வளோ தூரம் போராடுறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம்ல, நம்மளோட கூட பிறக்காத சகோதரர்கள் மாதிரி தான் இந்த நாய்களும் பறவைகளும் ஒட்டகங்கள் இன்னும் நிறைய உயிரினங்கள்னு நமக்காக அங்கே சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கு. அதெல்லாம் இங்கே நம்ம பார்க்குறது ஒரு வாய்ப்பை பரேடில் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. சீஃப் கெஸ்ட்டாக இந்த காட்சியை பார்த்துட்டு பயங்கரமாக சிரித்து சந்தோஷப்பட்டாங்க. ஏ இந்தியா வேற லெவலில் இருக்கப்பா அப்படின்ட்டு.
मूक सैनिकों की यानी पशु दस्ते का स्वागत हो रहा है। हिमालय और सियाचिन के उच्च दुर्गम पर्वतों पर ये मूक योद्धा हमारे योद्धाओं के साथ कंधे से कंधा मिलाकर काम करते हैं। वसुधैव कुटुंबकम की भावना को आत्मसात करते हिमालयी क्षेत्रों में तैनात हमारे विशेष सैनिक हिम योद्धाओं की इस टुकड़ी का नेतृत्व कर रही हैं कैप्टन हर्षिता यादव। हमें इन पर गर्व। सबसे आगे हैं बैक्ट्रियन ऊंट। भारतीय सेना के ये लद्दाख के शीत मरुस्थलों से गलवान और नुब्रा तक अपनी सेवाएं देते हैं। 15,000 फीट से अधिक ऊंचाई पर भी ये सहजता से कार्य कर सकते हैं। ब्लैक काइट्स, शिकारी पक्षी, रैप्टर्स। प्रसन्नता और गर्व का विषय है कि राष्ट्र सेवा में सतत तत्पर ब्लैक काइट्स आज परेड में अपनी उपस्थिति दर्ज करा रहे हैं। ग्लेशियर।
பெண்மை சார்ந்த எல்லாருமே இன்னும் பெருசாக நீங்கள் தலை நிமிரலாம் கெத்தா கர்வமா அப்பேற்பட்ட விஷயம் நடந்துச்சு. முத முறையாக இந்த எல்லாருமே ஆண்களாக இருக்கிற ஒரு கண்டிஜென்ட்டை, ஒரு சிஆர்பிஎஃப் கண்டிஜென்ட்டை ஒரு பெண்மணி வழி நடத்தியிருக்காங்க. லீட் பண்ணி இந்த வாட்டி அழைச்சிட்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த காட்சி பார்க்கறதுக்கு. 147 ஆண்கள் ஒட்டு மொத்தமாக அவங்க எல்லாரையும் வழி நடத்தினது ஒற்றை பெண்மணி. அவங்க வயசு என்ன தெரியுமா? 26 தாங்க ஆகுது. சிஆர்பிஎஃப்ல அசிஸ்டன்ட் கமாண்டண்ட்டாக இருக்காங்க. அவங்க பேர் சிம்ரன் பாலா.
And this is the CRPF marching contingent going smartly past the saluting base, led by Assistant Commandant Simran Bala and Miss Surabhi Ravi. The motto of the CRPF, service and loyalty.
Operation Sindoor இது சம்பந்தமான காட்சி உள்ள இல்லாமல் இருக்குமா? இருந்துச்சு. இதெல்லாம் பாகிஸ்தான் பார்க்குறப்ப என்ன நினச்சிருக்குமோ? ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு பேட்டில் அரே ஃபார்மேஷனை இந்த முறை பரேடில் நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த பேட்டில் ரெடி செட்டப் இருக்குல்ல, இதை அவங்க ஃபுல்லாக காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அதுவும் நம்ம முப்படைகள் இருக்கு பாருங்க. குறிப்பாக இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ நம்மளோட முப்படைகள் பலம் ஒன்று சேர்ந்தா என்ன ஆகுன்றது சின்ன டீசராக காமிச்சிருந்தோம். அதுக்கு அந்த நாடு ஆல்ரெடி துடிச்சுதா, பயங்கரவாதியாக தெரிச்சு ஓடினாங்களா, இது அப்படியே இங்கே காட்சிப்படுத்துனாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் எப்படி கேரி பண்ணப்படுச்சு இதை ஃபுல்லாக அவங்க அந்த காட்சியில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இதில் தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விக்ட்ரி த்ரூ ஜாயிண்ட்னஸ், அதாவது எல்லாரும் சேர்ந்து, it means முப்படைகளும் சேர்ந்தது மூலமாக நமக்கு கிடைச்ச பெரிய வெற்றி தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்லியிருந்தாங்க.
And now comes the Tri-Services Tableau of Indian Defence Forces depicting Operation Sindoor, Victory Through Jointness, symbolizing the collective strength, unity and integration of the Indian Army, Navy and Air Force in safeguarding national sovereignty. Victory Through Jointness embodies the transformation of India's defense forces into a future-ready, technology-driven and mission-oriented forces.
இந்த முறை பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 30 டேப்லூஸுங்க. இதில் 17 பார்த்தீங்கன்னா ஸ்டேட்ஸ்லேருந்து வந்தது, ஒரு ஒரு மாநிலங்கள்லேருந்து. இதில் மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரசோட அமைப்புகளாக இருக்கட்டும், அப்புறம் மினிஸ்ட்ரிஸாக இருக்கட்டும், அதை ரெப்ரசென்ட் பண்ணி அங்கேருந்து வந்த மாதிரி இருந்துச்சு. இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா கேரளா எடுத்துக்கங்க. அவங்க எப்படி காட்சிப்படுத்தினாங்கன்னா இந்தியாவோட ஃபர்ஸ்ட் மெட்ரோ வாட்டர் இருக்குல்ல, இந்த விஷயம் சார்ந்து அவங்க டேப்லூ பார்க்க முடிஞ்சது. இது கூட நாகாலாந்து அவங்களோட ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் இருக்குல்ல, இதை பறைசாற்றுற மாதிரி ஒரு டேப்லூ. இது கூட பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவை பேஸ் பண்ணி பிள்ளையார் லார்ட் கணேஷா இவர் சார்ந்த ஒரு tableau. And Jammu and Kashmir base பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க ரிச்சஸ்ட் ஹெரிட்டேஜ் இருக்குல்ல, இது ப்ளஸ் கல்ச்சர், இதை ரிசம்பிள் பண்ணுற மாதிரி அடுத்த கட்ட காட்சிகளையும் உள்ள ஃபுல்லாக பார்க்க முடிஞ்சுது.
And now to Tamil Nadu, the mantra of prosperity, self-reliant India.
Punjab के बाद चलिए दक्षिण भारत, केरल की इस झांकी में देखिए भारत की पहली वाटर मेट्रो और 100% डिजिटल साक्षरता की उपलब्धि को। आत्मनिर्भरता का मंत्र, ग्रामीण परिवेश में डिजिटल साक्षरता की ब्रांड एम्बेसडर श्रीमती सरसू को स्मार्टफोन और लैपटॉप पर काम करते हुए देखा जा सकता है। झांकी में वाटर मेट्रो नाव है। कोची के बैकवाटर में लोगों के लिए आसान कनेक्टिविटी प्रदान करती है वाटर मेट्रो।
ஏர்கிராஃப்ட்ஸ் இதை மிஸ் பண்ணிவிடுவோமா? 29 ஏர்கிராஃப்ட்ஸ் ஃபார்மேஷனில் விளையாடிச்சு பாருங்க பூந்து. அதில் 16 பார்த்தீங்கன்னா ஜெட்ஸு, ஃபைட்டர் ஜெட்ஸு. இந்த மிக்கு, அப்புறம் சுகாய்ஸு, அப்புறம் ஜாகுவார், C-70, 6 ரஃபேல்ஸ்னு வேற லெவலில் ஃபார்மேஷனில் பூந்து விளையாடினாங்க. அந்த காட்சிலாம் பார்க்கும்போது என்ன ஹாலிவுட் படம் அப்படிதான் நமக்கு கெத்தாக இருந்துச்சு. மீசியை முறுக்கி விட்டுக்கிற மாதிரி ஜாலியாகவும் இருந்துச்சு. இந்த ஃபார்மேஷன் இருக்குல்ல, இதில் 900 MPHங்க, அதாவது 900 மைல் பர் ஹவர் வேகத்தில் ஃபார்மேஷன் மட்டுமே பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் நாம கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத விஷயங்கள்.
आएंगे वज्रांग फॉर्मेशन में 6 रफेल विमान, नेतृत्व कर रहे हैं ग्रुप कैप्टन अरुण कुमार। वायु योद्धा गर्व और शौर्य की नई मिसाल कायम करते हुए कर्तव्य पथ के ऊपर से वायु विचरण।
Vajrang, led by Group Captain Arun Kumar.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினாதான் இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்தியாவோட இந்த பலம் இருக்குல்ல, இதை பார்க்குறப்ப எந்தெந்த நாடுகள் தூக்கத்தை தொலைச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.